திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நல்ல சிந்தனையோடு, அதாவது நமச்சிவாய என்ற அற்புத மருந்தினை ஓதிக்கொண்டே எழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். செவிக்கு விருந்து கொடுங்கள். நான் வாய்க்கு வாழ்த்துங்கள், பெருமானை வாழ்த்துங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள், பெருமையாக வாழ்வீர்கள், சிறப்பாக சீரோடும் வளமோடும் நலமாக வாழ்வீர்கள். என்ன சொல்லணும்? நமச்சிவாய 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 சொல்லுங்க. நமச்சிவாயன்னு சொல்லுங்க. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று முதலாம் திருமுறையிலே திருச்சிற்றம்பலம் திருப்பழனம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருப்பழனம் சோழ நாட்டு காவிரி வடகரை தலம். கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லுகிற பேருந்திலே சென்றால் திருவையாற்றுக்கு அருகிலேயே திருப்பழனம் இறங்கிடலாம். இது சப்தஸ்தான இடங்களிலே தலங்களிலே ஒன்று. அப்பூதியடிகள் அவதரித்த திருத்தலம் ஆகிய திங்களூர் இதற்கு அண்மையிலே உள்ளது. திங்களூர் அதனால இங்கு வழிபட வந்த அப்பரடிகள் இந்த தலத்து பதிகத்து அப்பூதியடிகளார் திருப்பெயரை அமைத்து அருளி செய்தார்கள். விடந்தீர்த்த பதிகமாகிய ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை என்ற பதிக நிகழ்ச்சிக்கு இடமான திருத்தலம் இந்த திருத்தலம். இறைவனுடைய பெயர் ஆபத் சகாயர், அம்பாளுடைய பெயர் பெரிய நாயகி அம்மை. தீர்த்தம் காவிரி தீர்த்தம் திருத்தலம். முதலாம் திருமுறை 67வது பதிகம். திருத்தலம் திருப்பழனம். நான்காவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். உரமன் உயர்கோட்டு உரமன் உயர்கோட்டு உலவரு கூகை அலறு கூகை உலரு அலரும் மயானத்தில் கூகை அலரும் மயானத்தில் இரவில் பூதம் பாடாடி எழிலார் அலர் மேலை பிரம்மன் தலையில் அரவம் ஏற்ற வெம்மான் எமை ஆளும் பரமன் பகவன் பரமேஸ்வரன் பழநகராரே பழன நகராரே. திருப்பழன நகரிலே இருக்கக்கூடிய இறைவன் வலிமை பொருந்திய உயரமான மரக்கிளைகளிலே அமர்ந்து ஒலி செய்கின்ற கூகைகள், கூகைகள் என்னும் மயானத்திலே கூகைகள் அலறுகின்றன. அப்படிப்பட்ட மயானத்திலே நள்ளிருளிலே பூதங்கள் எல்லாம் பாடுகின்றன. பாடியும் ஆடியும் அழகிய தாமரை மலர் மேல் உறையும் பிரம்மனது தலையோட்டினில் பலியேற்றும் திருவிளையாடல் புரியும் பெருமானார் எம்மை ஆளும் பரமர் ஆவார். எம்மை ஆளக்கூடிய பரமன் அவர்தான் பகவன், அவர்தான் பரமேஸ்வரன் என்பனவாகிய பெயர்களை உடையவர். மயானத்து பூதம் தாடேன நள்ளிருளிலே நடனம் ஆடுகிறார். உரன்னே வலிமை, உலரு கோட்டு வற்றிய கிளைகளிலே கூகை, கூகைன்னா கோட்டான். அவர் மேலே பிரம்மன், தாமரை மலர் மேலே உள்ள பிரம்மன். நரவம் கள், தேன் என்பது உணவு. பரமன் உயர்ந்தவற்றுக்கெல்லாம் உயர்ந்தவன்.
அவன்தான் பகவன், ஆதி பகவன். ஆறு குணங்களை உடையவன், ஆறு குணங்களை உடையவன். திருச்சிற்றம்பலம். உரகன் உயரோட்டு உலகுரு கூகை அலறுமயானத்தில் இரவில் பூதம் பாட ஆடி எழிலர் மேலை பிரம்மன் தலையில் இனருவம் ஏற்ற வெம்மான் எமையாளும் பரமன் பகவன் பரமேஸ்வரன் பழன நகராரே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் கும்பகோணம் செல்வோம், திருவையாறு பேருந்தை காண்போம். அங்கே திருப்பழனம் என்ற வகையிலேயே இறங்கி விடுகிறோம். அங்கே திருப்பழனத்திலே சென்று பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியே திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.